Good morning sir.
Good morning.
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 Good morning sir.
Good morning sir.
Sir.
Dhanush, Dhanush, என்ன இது? ஏன் கால்ல விழற?
சார், என்னோட சூழ்நிலை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க எனக்கு அன்பளிப்பா 1,00,000 ரூபாய் பணம் கொடுத்தீங்க. நல்லவங்க நல்ல மனசோட கொடுத்த பணம் ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்பட்டிருக்கு சார்.
என்ன தனுஷ் சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல.
சார், இந்த கல்யாணத்தை எப்படி நடத்த போறோம்னு முழிச்சுக்கிட்டு இருந்த என் மாமனார்கிட்ட இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டார் சார். எங்க வீட்லயே அதுக்கப்புறம் தான் கல்யாண கலையை கட்டுச்சு.
என்னப்பா பணம் கொடுத்ததுக்கெல்லாம் காலில் விழுந்துகிட்டு இருக்க? ஒரு நல்லவனுக்கு தானப்பா நல்ல விஷயம் நடக்கும்.
நீங்க கொடுத்த 1,00,000 ரூபா பணத்தையும் கல்யாணத்துக்கு வேண்டிய தாலி, பட்டுப்புடவை, அப்புறம் சாப்பாடுன்னு பிரிச்சு கொடுத்துட்டோம் சார். இந்த கல்யாணம் கௌரவமா நடக்க இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான் சார். எங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே உங்களை தெய்வத்துக்கு சமமாக தான் சார் பார்க்குறாங்க.
என்னப்பா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நம்ம கையில எதுவுமே இல்லை தனுஷ், எல்லாம் அவன் கையில இருக்கு. நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும் தனுஷ். நீ போய் வேலையை பாரு.
ஹாய்.
ஹலோ.
என்ன சிவா, ரொம்ப டயர்டா இருக்க? காஃபி சாப்பிடுறியா?
ம். என்ன Kavya, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்னை இந்த மாதிரி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்படி என்ன சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது?
சொல்றேன், முதல்ல காஃபி குடிக்கலாம்.
ம்.
ம், இந்தா.
யா.
ம், என்ன கேட்டதுக்கு பதிலே இல்லை?
ஆமா சிவா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். நான் எங்க எம்டி மூலமா தனுஷ்க்கு 1 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தேன்ல,
ஆமா
அவர் பணத்தை வாங்கிட்டாருன்னு தெரிஞ்சப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா சிவா? அந்த பணத்தை எங்க எம்டி மூலமா நான் கொடுத்ததுனால என் தங்கச்சிக்கு ஒரு தாயா அக்காவா நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செஞ்ச மாதிரி ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு கிடைச்சிருச்சு. ஆனா ஒரு சின்ன மன வருத்தம், இதெல்லாம் நான் கூடவே இருந்து கல்யாணத்தை நடத்தி வச்சேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்ன பண்றது, கடவுள் இந்த விஷயத்துல எனக்கு கொடுத்து வைக்கல. ரொம்ப வருத்தமா இருக்கு சிவா.
Kavya, நீ பணம் கொடுத்ததே உன் தங்கச்சி திவ்யா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு தானே? நீ நினச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியாக தான் நடக்குது. அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுற? நீ நினச்ச மாதிரி அவங்க கூட சேர்ந்து செய்ய முடியல, அவ்வளோதானே? இதையும் செய்யணும்னு சொல்லு. நானே உன் வீட்டுக்கு போய் எல்லா விஷயத்தையும் சொல்லி நீ உன் தங்கச்சி கூட இருந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சிவா. இந்த விஷயத்த சொன்னா அவங்க யாரும் திவ்யா தனுஷ் கல்யாணத்தை நடத்த மாட்டாங்க. அதுவும் தனுஷ்க்கு எனக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குதுன்னு தெரிஞ்சா உயிரையே விட்டுருவாரு. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாம இருக்கிறதா நல்லதுன்னு படுது. நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தனுஷ் திவ்யா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், எனக்கு அது போதும். நான் அதுக்கப்புறம் இந்த சந்தோஷத்துல என் குழந்தைய என் ஞாபகமா தனுஷ்க்கும் திவ்யாவுக்கும் பரிசா கொடுத்துட்டு நிம்மதியா போய் சேர்ந்துருவேன்.